அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு. அல்ஹம்துலில்லாஹ் வஸ்ஸலாத்து வஸ்ஸலாம் அலா ரசூலில்லா அமாபாத். கண்ணியத்துக்குரிய அல்லாஹ்வின் நல்லடியார்களே, சகோதர சகோதரிகளே, அபூ தல்ஹா மற்றும் உம்மு சுலைம் ரலியல்லாஹு இவர்களுடைய வாழ்க்கை வரலாற்றை சில சம்பவங்களாக சிறிய சிறிய பாகமாக தொடர்ந்து நாம் பார்த்து கொண்டு வருகின்றோம். அந்த அடிப்படையில் இதற்கு முன்பு நாம் எந்த நிகழ்வை பற்றி தெரிந்து கொண்டோம் என்றால், குர்ஆன் வசனம் ஒன்று அருளப்பட்ட பொழுது அபூ தல்ஹா ரலியல்லாஹு அவர்கள் வந்து தன்னுடைய விருப்பமான பைரூஹா என்ற தோட்டத்தையே தர்மமாக வழங்கினார்கள் என்பதை நாம் தெரிந்து கொண்டோம். இன்றைய தினமாக அபூ தல்ஹா ரலியல்லாஹு அவர்கள் வந்து குர்ஆன் வசனம் அருளப்படும் பொழுது தான் செய்து கொண்டிருந்த மார்க்கம் தடுக்காத ஒரு காரியத்தை, மது அருந்தக்கூடிய ஒரு பழக்க வழக்கம் நபித்தோழர்கள் மத்தியிலும் அன்றைய வாழ்ந்த பல நபர்கள் மத்தியிலும் இருந்து கொண்டிருந்தது. அப்ப ஆரம்ப கட்டத்தில் அல்லாஹு ரப்புல் ஆலமீன் இந்த மதுவை எடுத்த உடனேயே தடை செய்யாமல் சிறிது சிறிதாக அல்லாஹு ரப்புல் ஆலமீன் தடை செய்தான். அதில் முதலாவதாக தொழுகையின் போது நீங்கள் மது அருந்திவிட்டு வரக்கூடாது என்று அல்லாஹு ரப்புல் ஆலமீன் தடை செய்தான். அப்ப மனிதனுடைய சிந்தனைக்கு ஏற்ப ஒரே முட்டுக்கா தடை செய்யாமல் அப்படி படிப்படியா படிப்படியா அல்லாஹு ரப்புல் ஆலமீன் தடை செய்தான். அப்ப முதலாவதாக தொழுகையின் போது நீங்க என்ன செய்யக்கூடாது, மது அருந்தி விட்டு வரக்கூடாது. அப்ப தொழுகையின் போது மது அருந்தி விட்டு வரக்கூடாது என்றால், தொழுகைக்கு உதாரணமா லொ லொஹூர் தொழுகை தொழுகிறோம் அல்லது அசூர் தொழுகை தொழுகும் பொழுது அதற்கு முன்கூட்டியே பல மணி பல மணி நேரங்கள் நாம் மது அருந்தாமல் இருந்தால் மட்டும்தான் அந்த போதை நம்மிடம் இருக்காமல் இருக்கும். இப்ப ஆரம்ப கட்டத்தில் அல்லாஹ் ரப்புல் ஆலமீன் இவ்வாறு செய்தான். பின்பு அல்லாஹு ரப்புல் ஆலமீன் ஒரே அடியாக மது தடை செய்யப்பட்டது என்று குர்ஆன் வசனத்தின் மூலியமா அல்லாஹு ரப்புல் ஆலமீன் அந்த மக்களுக்கு தெளிவுபடுத்தினான். அப்ப அந்த குர்ஆன் வசனம் அருளப்பட்ட உடனேயே அந்த செய்தி நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் அறிவிப்பு செய்யக்கூடிய நபரிடம் சொல்லி மக்களிடம் போய் சொல்லுங்கள் என்று சொன்ன உடனேயே அந்த செய்தி காதில் கேட்ட உடனே மது குடிக்கக்கூடிய பழக்கத்தை அந்த செகண்டே அந்த நிமிடமே விட்டு ஒழித்தார்கள். அதோடு மட்டுமல்ல, அந்த மதுவை சேமித்து வைக்கக்கூடிய அந்த பானைகளை ரோட்டில் போட்டு உடைத்தார்கள்.
அப்ப அபூ தல்ஹா ரலியல்லாஹு அன்ஹு அனஸ் ரலியல்லாஹு அறிவிக்கின்றார்கள், புகாரில ரெண்டாயிரத்தி நானூத்தி அறுபத்தி நாலு என்ற எண்ணிலும் ஐயாயிரத்தி ஐநூத்தி எண்பத்தி ரெண்டு என்ற எண்ணிலும் பதிவு செய்யப்பட்டுள்ள செய்தி. அனஸ் ரலியல்லாஹு அன்ஹு அவர்கள் அறிவிக்கின்றார்கள், அபு உபை உபைதா மற்றும் உபை பின் காப் ரலியல்லாஹு இவர்களும் அபூ தல்ஹா ரலியல்லாஹு இவர்களெல்லாம் மது அருந்தி கொண்டிருந்தார்கள். அனஸ் ரலி அவர்கள் தான் அந்த மதுவை பரிமாறி கொண்டிருந்தார், மது தடை செய்யப்படாத அந்த நேரத்தில். அப்ப அப்பொழுதுதான் மது தடை செய்யப்பட்டது என்று குர்ஆன் வசனம் அருளப்பட்ட உடனேயே நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் அந்த அறிவிப்பு செய்யக்கூடிய நபரிடம் சென்று சென்று மது தடை செய்யப்பட்டது என்று மக்களிடம் எடுத்து சொல்லுங்கள் என்று நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொல்லி அனுப்பியதன் காரணமாக அந்த செய்தி அந்த நபித்தோழர்கள் மத்தியில் வருகிறது. அந்த செய்தி, அந்த குர்ஆன் வசனம் வந்த உடனேயே அபூ தல்ஹா ரலியல்லாஹு அன்ஹு அவர்கள் அனஸ் ரலியல்லாஹு அவர்களிடம் சொல்கின்றார்கள், அனசே, இந்த மதுவை நீ ரோட்டில் கொட்டிவிடு என்று உத்தரவிடுகிறார்கள். உத்தரவிட்டவனே அந்த மதுவை ரோட்டில் கொட்டப்படுகிறது. அப்ப அனஸ் ரலியல்லாஹு அவர்கள் அறிவிக்கின்றார்கள், அந்த பாதையில் ரோட்டு சாலையில் மது ஓடிக்கொண்டிருந்தது. அப்படி என்றால் மது அந்த காலத்தில் வாழ்ந்த மக்கள்கள் சேமித்து வைத்திருந்தார்கள். அப்ப குர்ஆன் வசனம் அருளப்பட்ட உடனேயே அந்த மது குடிக்கக்கூடிய அந்த பழக்கத்தை விட்டு ஒழித்ததோடு மட்டுமல்லாமல் சேமித்து வைத்த அந்த மதுக்களையும் ரோட்டில் போட்டு உடைக்கப்பட்டார்கள். அப்ப இதுதான் குர்ஆன் வசனத்திற்கு அல்லாஹ்வுக்கு கட்டுப்பட்டு வாழக்கூடிய ஒரு அழகிய ஒரு உதாரணமாகும். எப்படி குர்ஆன் வசனத்திற்கு கட்டுப்பட்டு தன் தோட்டத்தையவே தர்மம் செய்தார்களோ அதே போன்று ஒரு பழக்க வழக்கம் அல்லாஹ் தடை செய்யாத அந்த காலகட்டத்தில் அந்த பழக்க வழக்கத்தை, அந்த தீங்கை அல்லாஹ் ரப்புல் ஆலமீன் தடை செய்த உடனேயே அதை விட்டு விலகினார்கள் நபி தோழர்கள். அப்ப மதுவால் நாம் என்ன செய்ய வேண்டும்? நமக்கு அந்த மது அருந்தக்கூடிய அந்த போதை தரக்கூடிய பழக்கம் நமக்கு இல்லாவிட்டாலும் கூட பல சகோதரர்கள், பல இளைஞர்கள் போதை தரக்கூடிய பொருளை, மது மட்டுமல்ல பல வகையான பொருட்கள் சொல்றாங்க, பெயர் சொல்கின்றார்கள். அப்ப மது மது அந்த போதை தரக்கூடிய எது எந்த பொருளாக இருந்தாலும் சரி, அந்த பாக்கு வகையா இருந்தாலும் சரி, அந்த ஊசி ஊசி உடம்புல போட்டுக்கொண்டு போதை தரக்கூடிய பொருளாக இருந்தாலும் சரி, அல்ல எந்த வகையிலும் போதை தரக்கூடிய அந்த அம்சம் ஒரு உணவிலேயோ அல்லது வேற ஏதாவது ஒரு பொருட்களையோ இருந்து அதை நம்ம சுவாசித்தால் கூட நமக்கு போதை வருகிறது என்று தெரிந்தால் அதை உடனடியாக அதை விட்டு ஒழிக்கக்கூடிய ஒரு பழக்க வழக்கத்தை நாம் ஏற்படுத்திக் கொள்ள வேண்டும். அப்ப இந்த மது, இந்த போதையை ஒழிக்கக்கூடிய தாவா பணியை அதிகமாக செய்ய வேண்டும்.
ஏனென்றால் நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர் கூறினார்கள், முஸ்லீம்ல நாலாயிரத்தி எழுபத்தி ஏழு என்ற எண்ணில் பதிவு செய்யப்பட்டுள்ள செய்தி, போதை தரக்கூடிய ஒவ்வொன்றும் ஹராமாகும். அப்போ போதை தரக்கூடிய எதுவாக இருந்தாலும் அது தடை செய்யப்பட்டது என்று நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் கூறினார்கள். அப்போ போதை என்பது எந்த வடிவில் இருந்தாலும் சரி, அதை விட்டு ஒழிக்க வேண்டும். அதை மக் பிற மக்களிடமிருந்து என்ன செய்ய வேண்டும், அந்த போதை அந்த அடிமைத்தனத்திலிருந்து மக்களை மீட்டெடுக்க வேண்டும். குறிப்பாக இளைஞர்கள், அதிகமான இளைஞர்களை அதிலிருந்து மீட்டெடுக்க வேண்டும். அது ஒவ்வொரு முஸ்லிம் மீது கடமையாக நாம் நினைத்து, ஏனென்றால் நன்மையை ஏவ வேண்டும், தீமையை தடுக்க வேண்டும். பல குர்ஆன் வசனங்களும் பல நபிகளிலும் நபிமொழிகளும் இருக்கிறது. ஒரு தவறை கண்டால் கையால் தடுங்கள், நாவால் தடுங்கள், வெறுத்து ஒதுக்குங்கள் என்று நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் கூறிய அடிப்படையில் இந்த போதையால் பல சகோதரர்கள், பல குடும்பத்தினர், பல குடும்ப பெண்கள் பலரும் சீரழிந்து கொண்டிருக்கின்றார்கள். ஆகவே அன்புக்குரிய சகோதர சகோதரிகளே, அப்ப போதை அறைக்கூடிய பொருளை நாம் ஒரேடியாக பயன்படுத்துவதை விட்டுவிட வேண்டும். அல்லது வேற ஏதாவது உறவினர்களோ நண்பர்களோ தெரிஞ்ச சகோதர சகோதரிகளோ இந்த போதை பழக்க வழக்கம் இருந்ததென்றால் அவர்களிடம் இஸ்லாம் இதை எவ்வளவு கடுமையாக தடுக்கிறது, இதனால் எவ்வளவு தீங்கு மக்களுக்கும் மனித சமுதாயத்திற்கும் ஏற்படுகிறது என்பதை தெளிவாக எடுத்து சொல்லி இந்த போதையை விட்டு ஒழிக்கக்கூடிய ஒரு பழக்க வழக்கத்தை நாம் உடனடியாக அமலுக்கு கொண்டு வர வேண்டும், நம்முடைய வாழ்க்கையில் அதை செயல்படுத்த வேண்டும் என்று கூறியவனாக, இன்னும் அடுத்த பாகத்தில் அபூ தல்ஹா மற்றும் உம்மு சுலைம் ரலியல்லாஹு இவர்கள் இன்னும் எந்த அளவுக்கு இந்த இஸ்லாமிய மார்க்கம் பிறர் மக்களையும் சென்றடைய வேண்டும் என்பதற்காக எவ்வளவு பாடுபட்டார்கள், எவ்வளவு உழைத்தார்கள் என்பதை வரக்கூடிய அடுத்த பாகத்திலும் இன்ஷா அல்லாஹ் நாம் தெரிந்து கொள்வோம். வாஹிர்தான் அல்ஹம்துலில்லாஹ். அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹ்.